Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி ஆ இலக்கியம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அதில் அஞ்சாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். அஞ்சாவது டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, இந்த எழுபத்தி மூணு கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இந்த கொஷின்ஸ் பார்த்தோம்னா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்ன? ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள்னா என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. சிலப்பதிகாரத்தை இயற்றியவங்க யாரு? இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். வளையாபதிக்கு ஆசிரியர் கிடையாது. குண்டலகேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா கூத்தனார். சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் இளங்கோவடிகள் தான். ஓகேவா? சரி, ஓகே. நம்ம சிலப்பதிகாரம் ஸ்கூல் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த கேள்விகள் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பழைய புக்கில் என்ன டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது கொஷின்ஸ் பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்ட் டூவில் புது புக்கில் எங்கே சிலப்பதிகாரம் பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்க்கலாம் வாங்க. டென்த்தில் ஓல்டு புக்கில் சிலப்பதிகாரம் கொடுத்துருப்பாங்க. இயல் டூவில் நமக்கு சிலப்பதிகாரம் பற்றி கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். சிலப்பதிகாரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயல் ரெண்டில் மதுரை காண்டம் வழக்குற காதை. சரிங்களா? இந்த கதையை நீங்கள் படிச்சுக்கோங்க. கதையை படிச்சுட்டு என்ன கதை சொல்ல வராங்க அப்படின்னு படிச்சுட்டு கீழே நமக்கு லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த லைனையும் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக புரியும். இல்லை அப்படின்னா இந்த மனப்பாட செயல் மட்டும் படிச்சுக்கோங்க. வாயிற்கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சுட தான் தன். இப்போ குரூப் ஒர்க் படிக்கிறீங்க அப்படின்னா இலக்கியத்தில் நமக்கு ஏற்கனவே மார்க் வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ நம்ம பாடல் வரிகள் மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக என்ன பாடல் வரிகள் இருக்குது, இப்போ சிலப்பதிகாரமாக அந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு இம்பார்ட்டண்ட்டாக என்ன பாடல் வரிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். கோவலன் கண்ணகி கதை தான் இது, நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும் இந்த கதை. அதனால் நம்ம முக்கியமாக பாடல் வரிகள் ஃபுல்லாகவே நம்ம இனிமேட்டு எதில் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இலக்கணத்தில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஏன்னா நமக்கு இலக்கியம் அவ்வளோ நமக்கு கிடையாது. அதனால நம்ம இலக்கணத்தில் இனிமேட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இது சும்மா என்ன ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே சிலபஸ் வந்து நமக்கு குறைச்சிட்டாங்க. இனிமேட்டு நமக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க. அதனால நம்ம எல்லாமே படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு சரி ஓகே இது இங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு நம்ம நூற்குறிப்பு மட்டும் மணிமேகலைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் நமக்கு போதும். சரிங்களா? சரி, இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர மரபை சார்ந்தவர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இவர் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சேர மரபா சோழ மரபா அப்படின்னு கேட்டுருவாங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சேர மரபினை சேர்ந்தவர். சரிங்களா? இள இளங்கோவடிகளோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? அவங்களோட தாய் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்சோனை. அவங்களோட தமையன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். அவங்களோட தமையன் பேர் வந்து சேரன் செங்குட்டுவன்.
தமையன் பேர். ஓகேங்களா? தமையன் பேர் என்ன அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். சரிங்களா? பாரதியார் வந்து இளங்கோவடிகளை எப்படி புகழ்றாரு பாருங்க. இளங்கோவடிகளின் சிறப்புணர்ந்த பாரதியார் எப்படி சொல்றாரு பாருங்க. யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவரை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யானெங்கும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகளை பாரதியார் வந்து புகழ்றாரு. இந்த லைன்ஸ்லாம் வந்து மறக்கக்கூடாது. சரிங்களா? சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் எப்படி பிரிப்பாங்க? சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. கண்ணகியால் சிலம்பால் விளைந்த கதையை முதன்மையா உங்களுக்கே தெரியும், கண்ணகியோட காற்சிலம்பு முதன்மையாக கொண்டதான் என்ன அப்படின்னா இந்த சிலப்பதிகாரம் காப்பியம். சிலப்பதிகாரம் செந்தமிழ் காப்பியம், புகார் காண்டம். சிலப்பதிகாரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா செந்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் சொல்லிட்டு மூன்று காண்டங்கள் இருக்கு. சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று காண்டங்கள் இருக்கு, முப்பது காதைகள் இருக்கு. சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு? மூன்று காண்டங்கள், முப்பது காதைகள் வந்து இருக்கு. சரிங்களா? அதுவே மதுரை காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு காதையும், வஞ்சி காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு காதையும், புகார் காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து காதை. இதையுமே நம்ம படிக்கணும். இதுலேயும் நமக்கு வந்து ட்விஸ்ட் வச்சிருவாங்க. சரிங்களா? சரி, இது இந்த சிலப்பதிகாரத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள். சரிங்களா? சில சிலப்பதிகாரத்தை என்ன சொல்லுவாங்க? உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்துக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கு அப்படின்னா முதற் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், இந்த மாதிரி எல்லாம் சிலப்பதிகாரத்துக்கு வேறு பேர்கள் வந்து இருக்கு. பாரதி பாரதியார் வந்து சிலப்பதிகாரத்தை எப்படி சொல்லுவாருன்னா நெஞ்சியல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். நெஞ்சியல்லும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சாரி பா பாரதியார் தான் வந்து சொல்லியிருப்பார். பாரதியாரால இந்த பாட்டல் வந்து பாடப்பெற்றிருக்கும். சரிங்களா? பாராட்ட பெற்றிருக்கும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது எல்லாமே தமிழ்ல ஐம்பெரு காப்பியங்கள். நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி இதெல்லாமே என்னது? ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. அதுல முதன்மையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்ட சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன சொல்லுவாங்கன்னா இரட்டை காப்பியங்கள். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன சொல்லுவாங்க? இர இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, கீழே பார்க்கலாம். சேரன் செங்குட்டுவன் சீத்தலை சாத்தனாரோடு இளங்கோவடிகளோடும் மலைவளம் காண போயிருப்பா. யாரு? சேரன் செங்குட்டுவன் என்ன பண்றாரு? இளங்கோவடிகள் யாரு? சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள். அதுக்கப்புறம் சீத்தலை சாத்தனார்னா மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனார். இவங்க ரெண்டு பேர்த்தோடையும் யாரு போறா? சேரன் செங்குட்டுவன் அவர்கள் வந்து மலைவளம் காண போறாரு. அங்கிருந்த மலைவாழ் மக்கள் வேங்கை மரத்தின் கீழ் ஒரு பெண் தெய்வத்தை வந்து பாக்குறாங்க. கூற உடனிருந்த பெரும்புலவர் சாத்தனார் அப்பெண்ணின் வரலாற்றை யான் அறிவேன் என்று கோவலன் கண்ணகி வரலாற்றை சுருக்கமா வந்து கூறுறாங்க. சேரன் செங்குட்டுவன் வந்து என்ன பண்றாங்க? அங்க போறாங்க. யார் கூட? சீத்தலை சாத்தனார் கூடயும் மணிமேகலை இயற்றிய சித்தலை சாத்தனார் கூடியும் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள். ஓகேங்களா? மலைவளம் காண போகும்போது அங்கிருந்த மலைவாழ் மக்கள் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துட்டு ஒரு பெண் தெய்வத்தை வந்து பார்க்குறாங்க. அப்போ இவங்க வந்து எனக்கு இந்த கதை வந்து தெரியும்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து அவங்க வந்து அந்த வரலாற்றை சொல்கிறாங்க. சரிங்களா? சுருக்கமாக வந்து சொல்கிறாங்க. இதை இந்த கதையை கேட்ட சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யான் இயற்றுவோம் என்று கூறினார். சாத்தனாரும் அடிகளே நீர் அருளுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இப் இப்படி தான் சிலப்பதிகாரம் வந்து உருவாச்சு. சிலப்பதிகாரம் எப்படி உருவாச்சு இந்த கதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பாருங்க, சிலப்பதிகாரத்தோட லைன்கள் என்ன அப்படின்னா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து உருட்டும் என்னும் முப்பெரும் உண்மைகளை சிலப்பதிகாரம் வந்து உணர்த்துது. என்ன உண்மைகளை வந்து சிலப்பதிகாரம் உணர்த்துது அப்படின்னு கேட்பாங்க. இது நம்ம ஸ்கூல் புக் டென்த்லேருந்தே படிச்சுட்டு வரோம். கண்டிப்பாக சிலப்பதிகாரம் கதைலாம் நமக்கு மறக்காது. அடுத்தது சிலப்பதிகாரம் பற்றி நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் ஓல்டு புக்கில் நம்ம சிலப்பதிகாரம் பற்றி படிப்போம். சரிங்களா? நம்ம லைன்ஸ் உங்களுக்கு கோவலன் கண்ணகி கதை எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் வந்து சொல்ல வராங்க அப்படின்னு பற்றி பார்த்துக்கலாம். இளங்கோவடிகளோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? அவர் எந்த மரபை சேர்ந்தோன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவரோட பெற்றோர் முன்னையே பார்த்தோம், இமயவர்மன், நெடுஞ்சேரலாதன், நற்சோனை. இவர் எந்த நாட்டு இளவரசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர நாட்டு இளவரசர் தான். இவரோட தம்பி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். சரிங்களா? இவர் தன்னோட தமையனுக்காக இளமையில என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசை துறந்து துறவு பூண்டமையால் இவருக்கு இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இவருக்கு எப்படி இளங்கோவடிகள் சொல்லி பேர் வந்ததுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு லைன் பாருங்க. முடிக்கெழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகளே நீரே அருளுக என்று சித்தலை சாத்தனார் வேண்டிக் கொள்ள நாடுதும் யாமோர் பாட்டுடை செயல் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் வந்து இந்த காப்பியத்தை வந்து உருவாக்கியிருப்பாரு. சரிங்களா? இளங்கோவடிகள் எப்படி இந்த காப்பியத்தை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மணிமேகலை மேல் உரை பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும். இந்த நூல் நிறைவு பெறதுனால தான் இதோட தொடர்ச்சியை என்ன சொல்றாங்கன்னா மணிமேகலை. அதனால தான் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன சொல்றாங்க, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலப்பதிகாரத்துக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு அங்கேயே பார்த்தோம். உரையிட்ட பாட்டுடை செய்யுள், குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம் எல்லாமே வந்து சிலப்பதிகாரத்தோட சிறப்பு பெயர்கள். சரிங்களா? சிலப்பதிகாரத்துல அரும்பதங்களுக்கு மட்டும் யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரும்பத உரைக்காரர் வந்து உரை எழுதியிருப்பாங்க. சரிங்களா? விளக்கமா யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அடியாருக்கு நல்லார் வந்து விளக்கமா உரை எழுதியிருப்பாங்க. இந்நூல் ஃபுல்லா யார் உரை எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசுவாமி. சிலப்பதிகாரம் நூலுக்கு ஃபுல்லா யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசுவாமி. சரி, பாரதியார் வந்து சிலப்பதிகாரத்தை எவ்வாறு புகழ்ந்திருக்காரு அப்படின்னா நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி பிறந்திருக்காரு. கவிமணி எப்படி புகழ்ந்திருக்காரு, இந்த லைன்லாம் இம்பார்ட்டன்ட்.
தேனிலில் ஊறிய செந்தமிழ் சுவைதோறும் சிலப்பதிகாரம் சொல்லி யார் பாராட்டியிருப்பாங்க அப்படின்னா எதை நம்ம சிலப்பதிகாரத்தை அப்படின்னா கவிமணி வந்து பாராட்டியிருப்பாரு. சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை பிரிக்கிறாங்க. தமிழ்ல ஒரு முதல் காப்பிய நூல்னாலும் நம்ம சிலப்பதிகாரத்தை தான் சொல்லுவோம். மூணு காண்டங்கள் இருக்கு. என்னது? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் சொல்லிட்டு புகார் காண்டத்துல பத்துன்னு பார்த்தோம், மதுரை காண்டத்துல பதிமூணுன்னு பார்த்தோம். இதுல வந்து ஏழு சோழ சேர பாண்டியர்கள் வந்து வந்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ முப்பது காதைகளையும் ஐயாயிரத்தி ஒரு பாடல்களையும் கொண்டு, இதெல்லாம் சேர்த்தா தான் முப்பது காதைகள், ஐயாயிரத்தி ஒன்று பாடல்களை வந்து கொண்டது சிலப்பதிகாரத்தில். அவங்க சொல்லியிருப்பாங்க, மங்கள வாழ்த்து பாடல் முதலாக வரந்தரு காதை ஈராக முப்பது காதை கொண்டது. முதல் காதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள வாழ்த்து பாடல். அடுத்தது முப்ப வரந்தரு காதை அப்படின்னா முப்பது காதைகளை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் கூறும் மூணு உண்மைகள் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து உருட்டும். சரிங்களா? ஊழ்வினை உருத்து வந்து உருட்டும். இதுதான். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். சிலப்பதிகாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஓல்டு புக் மட்டும் பார்த்துருக்கோம், நியூ புக் இன்னும் கை வைக்கல. ஓல்டு புக் பார்த்துருக்கோமா? ஃபஸ்ட்டு ஓல்டு புக் பார்த்துட்டு ஒரு இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ சிலப்பதிகாரம் ஓல்டு புக் மட்டும் பார்த்துருக்கோம், இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். சரி, சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள் பார்த்தோம். அவங்களோட பெற்றோர் யார்? இமயவர்மன், நெடுஞ்சேரலாதன். அவங்களோட அம்மா பேர் வந்து நற்சோனைன்னு பார்த்தோம். அவங்களோட தமையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் சொல்லி பார்த்தோம். அவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரநாடு. அவருடைய காலம் அப்படின்னா என்ன நூற்றாண்டு? இரண்டாம் நூற்றாண்டு. அவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரோட சமகாலத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். இவரோட சிறப்பு பெயர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சமய வேறுபாடு கருதாத துறவி. சரிங்களா? சமய வேறுபாடு கருதாத துறவி. எத்தனை வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஒன்று வரிகளை கொண்டது. எத்தனை காதைகள் அப்படின்னா முப்பது காதைகள். எத்தனை காண்டம் அப்படின்னா மூணு காண்டம். என்ன காண்டம்? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டம் அப்படின்னா பத்து காதைகள், மதுரை காண்டம்னா பதிமூணு காதைகள், வஞ்சி காண்டம்னா ஏழு காதைகள். சரிங்களா? ஓகே. சிலப்பதிகாரத்தோட வேறு பெயர்கள் தான் உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள், முதற் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? சரி, பார்க்கலாமா? குடிமக்கள் காப்பியம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சிலப்பதிகாரத்தோட வேறு பெயர் தான் என்ன? குடிமக்கள் காப்பியம். சரிங்களா? அப்போ குடிமக்கள் காப்பியம்னா சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்கள் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா மயிலைநாதர் தான். இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்ற சொற்றொடரை யார் வந்து தன்னோட உரையில வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது முடிக்கெழு வேந்தர் மூவருக்குரியது. இந்த லைன்ஸ் நம்ம பார்த்தோமா? முடிக்கெழு வேந்தர் மூவருக்குரியது என அழைக்கப்படும் காப்பியம் அப்படின்னு பார்த்தா நம்ம சிலப்பதிகாரத்தை தான் சொல்லுவோம். ஓகே, அடுத்தது பாருங்க, பொறுத்துக. மணிமேகலை அப்படின்னா சீத்தலை சாத்தனா, சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். இதுவுமே ஈஸியாக போட்டுடலாம். இந்த பேர்லாம் நமக்கு வந்து ஆல்ரெடி மெமரைஸ் ஆயிருக்கும். அடுத்தது பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க.
பார்க்கலாமா? முல்லைப்பாட்டு யாருன்னா நப்பூதனார், காசிக்காண்டம் அதிவீர ராமபாண்டியன். முல்லைப்பாட்டு டென்த்தில் படிப்பீங்க, காசிக்காண்டம் டென்த்தில் படிப்பீங்க. சிலப்பதிகாரம் ஓகேங்களா இளங்கோவடிகள், காலக்கணிதம் கண்ணதாசன். இதெல்லாமே நியூ புக்கு சரிங்களா? நியூ புக்கில் இதெல்லாமே அப்படியே லைனாக படிச்சுட்டு தான் இருப்பீங்க நைன்த்து டென்த்தில். அடுத்தது பாருங்கள், கண்ணகி சினம் தணிந்து துயருமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களில் தேவருலகம் சென்றாள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பதினாலு நாட்கள். இந்த கொஸ்டின்ஸ்லாம் புதுசாக இருக்கா? அச்சோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களில் இருந்து தேவலுலகம் சென்றாள் அப்படின்னா பதினாலு நாட்கள். அடுத்தது பாருங்க, நாட்டுடதும் யார் பாட்டுடை சீல் அப்படின்னு இந்த காப்பியம் படைத்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து காப்பியம் வந்து படிச்சிருப்பாரு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் ஓல்டு புக்கில் பார்த்தோமா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடாரி. பிடாரி பிடாரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பிடாரி. ஓகே, சரியான கூற்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? சேர மரபை சார்ந்தவர் தான் ரைட்டு. சிலப்பதிகாரத்தை இவர் தான் இயற்றினார் இளங்கோவடிகள். அடிகளே நீர் அழுகன்னு சொல்லி கூற்றுக்குரியவரும் இவர் தான். நாட்டுடையதும் யாமோர் பாட்டுடை செய்யலும் சொன்னவரும் இவர் தான். அப்போ என்னது? அனைத்தும் சரி வந்து வரும், அனைத்தும் சரி. அடுத்தது பாருங்க, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? பாரதியார் தான் சொல்லுவோம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னா என்ன வரும்? பாரதியார். திங்கள் ஞாயிறு மழை, இது வந்து நியூ புக்கு சிக்ஸ்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். அப்போ திங்கள் ஞாயிறு மழை இது மூணையும் உணர்த்துவதாக தொடங்கும் காப்பியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இது நியூ புக்கு. நியூ புக் வரும்போது நான் சொல்கிறேன். அடுத்தது பாருங்க, தோப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை தான் என்ன அப்படின்னா குடிமக்கள் காப்பியம் சொல்லி யார் எழுதுறாங்க? தோப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து எழுதுறாரு சரிங்களா, குடிமக்கள் காப்பியம்ன்ற பேர்ல. அடுத்தது உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள் தான் இயற்றார். உரைப்பாட்டு மடை இது நியூ புக்ல இருக்கு. அடுத்தது கோவலன் தன் தீதிலல் என்று யாரை குறிப்பிடுறாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவியை வந்து சொல்றாங்க சரிங்களா. அடுத்தது மேடை காட்சி திரள்களை பற்றிய நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் அப்படின்னா சிலப்பதிகாரம். இது நியூ புக்கு லெவன்த் டுவெல்த்தில் இருக்கும் சரிங்களா. லெவன்த்து இல்லைன்னா டுவெல்த்தில் இருக்கும் நியூ புக் இது இது நியூ புக்கு. அடுத்தது கூற்று ஒன்று கூற்று ரெண்டு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே எத்தனை காதைகள்? முப்பது காதைகளை கொண்டிருக்கு. ஐயாயிரத்தி ஒன்று வரிகள் சொன்ன மூணு காண்டங்கள் வந்து சொன்னேன் சரி. அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரிதான். அடுத்தது பாருங்க, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னு கேட்குறாங்க. கவுந்தியடிகள் அப்படின்னா சமண துறவி. கவுந்தியடிகள் என்ன? சமண துறவி. இது நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் என்ன சொல்லுவோம் நம்ம? இல இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க லைனு, அல்லற்று ஆறாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லார் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னா சிலப்பதிகாரம். இப்போ சிலபஸ் குறைச்சிட்டாங்க. குறைச்சாலுமே நமக்கு ஒரு அவுட் ஆஃப் டென் கொஷின்ஸ் வந்து வெளியில இருந்தால் வரும். அப்போ நம்ம இதெல்லாம் படிக்க மறந்துடுவோம். அந்த கொஷின்ஸ்லாம் நம்ம போடணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ப்ரீவியஸ் இயர்லாம் பார்த்து தான் ஆகணும். அப்படின்னா தான் நம்மளால் மார்க் வந்து அடிக்க முடியும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். பு நம்ம பார்த்தோமா சிலப்பதிகாரத்தோட புகழுரைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஓல்டு புக்கில் பார்த்தோம். அடுத்தது சிலப்பதிகாரத்துல இல்லாத காண்டம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆரண்ய காண்டம். ஆரண்ய காண்டம் எதுல எதுல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப ராமாயணத்துல வந்து வரும். நம்ம கம்ப ராமாயணத்துல படிச்சிருப்பீங்க, சரிங்களா? கம்ப ராமாயணம் என்னென்ன காண்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி, புகார் காண்டம் எத்தனை காதைகள்? பத்து பத்து. மதுரை காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு. வஞ்சி காண்டம் அப்படின்னா ஏழு. இதுவும் நம்ம வந்து மறக்கக்கூடாது. அடுத்தது சரியான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. நாடக காப்பியம் என அழைக்கப்படும் நூல் அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? புரட்சி காப்பியம், பெண்களை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம், முத்தமிழ் காப்பியம்னா இயல் இசை நாடகத்தை வந்து சொல்லுவோம். அடுத்தது உரையடைப்பட்ட பாட்டுடை செயல் அப்படின்னா செயலாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் இருந்ததுனால அது உரையடைப்பட்ட பாட்டுடை செயல் சொல்லுவோம். என்ன புதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம்லாவும் நம்ம நிறையா சொல்லுவோம், சரிங்களா? ஸோ என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஞாபகம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது முல்லையும் குறிஞ்சியும் முறையின் திரிந்து நல்லில் பிளந்து நடுங்கு துயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை யார் வந்து பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார் வந்து பாடினாங்க. இதுவுமே நம்ம ஓல்டு புக்கில் வந்து பார்த்தோம். அதே லைன்ஸை திருப்பி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றிவர் யார்? பாரதியாரா பாரதிதாசனா கன்ஃபியூஸ் ஆகும். படித்தா மட்டும்தான் இது வந்து போட முடியும். சிலப்பதிகாரத்துல கூறப்படும் வரியும் குறவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து சொல்லியிருப்பாரு. பாருங்க, பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படின்னா எதுல சொல்றாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, காதர் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லூரை கேட்பவனே ஈதென்று இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னாலும் நம்ம சிலப்பதிகாரத்தை நம்ம சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் அப்படின்னா தலைக்கோல இவை வந்து பட்டம் வந்து வாங்கியிருப்பா. எத்தனை களஞ்சி பொன் காசுகளை வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது புது புக்கில் இருக்குது. நாடகம் ஏற்றும் நாடக கணிகை அப்படின்னாலும் மாதவி தான். இதுவும் புது புக்கில் இருக்குது. சிலப்பதிகாரத்துக்கு எவ்வுரையாசிரியர்கள் உரை முழுமைக்கும் உள்ளது நம்ம பார்த்தோம். சிலப்பதிகாரத்துக்கு ஃபுல்லாக யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னா நாமும் வேங்கடசுவாமி நாடார் வந்து உரை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே பழைய புக்கில் இருந்துச்சு. பாரதியார் ஒரு வழி சொன்னார் நெஞ்சியெல்லாம் சிலப்பதிகாரம் சொல்லிட்டு. அடுத்தது கவிமணி அடுத்த லைன்லேயே சொல்லியிருப்பாரு, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகம் வந்து சொல்லியிருப்பாரு.
பொருந்தாத தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம், ரைட்டு. சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம், இதுவும் ரைட்டு. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம், ரைட்டு. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருப்பா? இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியவர் தான் சீத்தலை சாத்தனார். ஸோ இந்த கூற்று தப்பு. நமக்கு என்ன கேட்குறாங்க? பொருந்தாத தான் கேட்குறாங்க. ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்தது இரட்டை காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. சரிங்களா? சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்தது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னா நம்ம சிலப்பதிகாரத்துக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, எல்லொரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோன் அன்றறியும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தோட பெயர் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். அடுத்தது பாருங்க, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை தான் சொல்றாங்க. அடுத்தது என் கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் அப்படின்னா மணி அப்படின்னா இதுல மாணிக்கம். சரிங்களா? மணி அப்படின்னா அவரோட கால் சிலம்புல என்ன மாணிக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெடியோன் குன்றம் அப்படின்னா திருவேங்கடமலை தான் என்ன சொல்றாங்கன்னா நெடியோன் குன்றம். நெடியோன் குன்றம்னா என்ன? திருவேங்கடமலை. அடுத்தது பாருங்க, நாட்டுடதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னா இளங்கோவடிகள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, கவுந்தியடிகள். ஓகேங்களா? கவுந்தியடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமணத்துறவி. மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயர்குல மூதாட்டி. மாதவி அப்படின்னு பா இதெல்லாம் அந்த பாட்டு படிச்சாதான் இதெல்லாம் போட முடியும். மாதவி அப்படின்னா ஆடல் அரசி, அந்த கதை என்னன்னு தெரிஞ்சாதான் இது போட முடியும். அடுத்தது மண் கண்ணகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநாயக்கனோட மகள். சரிங்களா? அந்த பழைய புக்கில் இருக்க பாட்டு என்ன என்னென்ன யார் யார் கேரக்டர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதிரி கிட்ட தான் என்ன பண்ணுறாங்கன்னா அடைக்கலப்படுத்தப்படுறாங்க. ஓகே, இப்போ நம்ம பார்ட் ஒன் வந்து பார்த்தோம். பார்ட் டூ வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பயோவில் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.